அன்பு சகோதரரும் பேசியிருக்கின்றார்கள். இதில் என்ன ஒற்றுமைன்னா, kongunadu மக்கள் கட்சியுடைய தேசிய தலைவர், தேசிய கட்சியுடைய தலைவர் மதிப்புக்குரிய ஈஸ்வரன் அவர்கள் இங்கே அமர்ந்திருப்பது, பேச இருப்பது நமக்கெல்லாம் ஒரு பெருமை. அதே நேரத்தில் என்னுடன் பயணிக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய கே ஏ பிரகாஷ் அவர்களும் பேச இருக்கின்றார்கள். என்னை பொறுத்தவரையில் ஒரு நாற்பது ஆண்டு காலம் கொங்கு சமுதாயத்தோடு இணைந்து பணியாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை பெற்றவன். kongunadu மக்கள் கட்சியினுடைய விவசாய சங்கத்திலே ஏறக்குறைய நிர்வாக நிறுவன தலைவர்களோடு பயணித்தவன். மறைந்த தலைவர் மதிப்புக்குரிய நாராயணசாமி நாயுடு அவர்களிருந்து கணபதி கிருஷ்ணசாமி கவுண்டர் அவர்களுடைய அவரோடும், அதே நேரத்தில் மறைந்த சென்னிமலை சின்னசாமி கவுண்டர் போன்றவர்கள், சென்னியம்பாளையம் குட்டி கவுண்டர் போன்றவர்களெல்லாம் இந்த இயக்கத்திற்காக வலு சேர்த்த போது நான் தோளோடு தோள் நின்றவன். ஏனென்றால் அந்த இயக்கத்தில் ஏற்படுகின்ற சில பிரச்சனைகளுக்கும் அருந்தியர் சமுதாயத்திலே ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கும் ஒரு காலத்தில் நான் பாலமாக இருந்தவன், செயல்பட்டவன், இந்த சமுதாயத்திற்காக பாடுபட்டவன். இந்த சமுதாயத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இவ்வளவு பெரிய உயர்ந்த நிலைக்கு, உயர்ந்த பதவிக்கு வருவதற்கு எனக்கு பேருதவியாக இருந்தது கொங்கு சமுதாயம் என்பதையும் என்னால் மறக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மு. சின்னசாமி அவர்கள் தான் என்னுடைய அரசியல் வழிகாட்டி. அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். நம்முடைய கொங்கு ஈஸ்வரன் அவர்களை பொறுத்தவரையில் நான் எத்தனையோ தலைவரிடத்திலே பழகியிருக்கின்றேன், பேசியிருக்கின்றேன். நான் தலைவரை சந்திக்கும் போதெல்லாம் நம்முடைய கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களை குறிப்பிடுவார்கள், என்னங்க கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் வந்தார், அவர் யாருக்காக பாடுபடுகிறார், யாருக்காக உழைக்கிறார், யாருக்காக ஒரு இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை விட உள்ளபடியே பார்க்கின்ற போது அருந்ததியர் சமுதாயத்திற்குத்தான் முதல் குரல் கொடுக்கின்றார். சட்டமன்றத்திலே கூட ஒரு முறை அரசியல் கட்சிகள் எல்லாம் இந்த சமுதாயத்திற்கு, அருந்ததியர் சமுதாயத்துக்கு மூன்று சதவீதம் நம்முடைய கழகத்தின் தலைவர் கலைஞர் அவர்கள் கொடுத்தார். அதற்கு பிறகு ஆறு சதவீதம் கொடுக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசிய மிகப்பெரிய வரலாறு படைத்தவர் நமக்கு கொங்கு ஈஸ்வரன் அவர்கள்.
அதை பொறுத்தவரையில் இந்த சமுதாயம், அருந்ததியர் சமுதாயம் என்றைக்கு மறக்கக்கூடாது. நான் இரண்டே இரண்டு கருத்துக்களை வைத்து விடைபெற ஆசைப்படுகின்றேன். ஒரு அரசாங்கம் திட்டங்களை போடலாம், செயல்படுத்தலாம். அரசாங்கம் என்றால் திட்டங்கள் போடுவது, செயல்படுத்துவது நடைமுறையில் இருக்கின்ற திட்டங்கள். ஆனால் சமூக முன்னேற்றத்திற்காக போடுகின்ற திட்டம்தான் மகத்தான திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நம்முடைய கழகத்தின் தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அன்றைக்கு கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் குரல் கொடுத்தார்கள். மேற்கு மண்டலத்தில் இருக்கின்ற விவசாய பெருமக்களாகிய கொங்கு வேளாளர் சமூகத்தை மிகவும் பிற்படுத்தப்பட்டியல் சேர்க்கப்பட வேண்டும் என்று. அதற்கு பெரிய ஒரு மாநாடோ ஊர்வலமோ தியாகமோ செய்யவில்லை. ஆனால் அன்றைக்கு கொங்கு சமுதாயத்தில் இருக்கின்ற அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கை ஏற்று அன்றைக்கு உங்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டது என்று சட்டமன்றத்திலே குரல் கொடுத்தவர், நிறைவேற்றி தந்தவர் நம்முடைய கழகத் தலைவர் கலைஞர் என்பதை மறக்க முடியாது. அந்த நன்றியோடு நன்றி தெரிவிப்பதற்காக தான் இன்றளவும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார் நம்முடைய மதிப்புக்குரிய kongunadu makkal desia katchiயினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள். அதே மாதிரிதான் இந்த அருந்ததியர் சமுதாய மக்கள் இருக்கின்றார்களே, சமூகத்திலே கடைக்கோடிகள் வாழுகின்ற மக்கள். பராசக்தியிலே கலைஞர் ஒரு வசனத்தை எழுதியிருக்கின்றார் எழுதியிருக்கின்றார். ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினால் என்று ஒரு வசனம் இருக்கும். அது மாதிரி இந்த சமூகம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த ஓடிக்கொண்டே இருக்கின்ற சமூகத்தை பார்த்து நில்லுங்கள், உங்களுக்கும் எதிர்காலம் இருக்கிறது என்று நின்று நிறுத்தியவர் நம்முடைய கழக தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதை நாம் மறந்திருக்க முடியாது. இந்த அருந்ததிய சமுதாயத்தை மூன்று சதவீதம் இடம் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு இந்த அரசாங்கத்திலே பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய பொறுப்புகளுக்கு வருவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பை உருவாக்கி தந்தவர் நம்முடைய கழகத் தலைவர், மறைந்த தலைவர் கலைஞர் என்பதை மறக்க முடியாது. அதே மாதிரிதான் இன்றைக்கு இருக்கின்ற தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு கடைக்கோடிகள் இருக்கின்ற மக்களுக்காகத்தான் திட்டங்களை எல்லாம் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு பொருளாதாரம் என்பது மிகப்பெரிய ஒரு சமூகத்தை உயர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். அந்த பொருளாதார இன்றைக்கு சமூக பொருளாதாரம், அதே நேரத்தில் கல்வியில் முன்னேற்றம் என்ற நிலைப்பாட்டை உருவாக்கி தந்தவர் கலைஞர் அவர்கள். அதுக்கு பின்னாடி நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். ஆகவே இன்றைக்கு மேற்கு மண்டலத்தில் நாம் எடுத்துக்கொண்டால் கொங்கு சமுதாயமும் அருந்ததி சமுதாயமும் அண்ணன் தம்பிகளாக கூட பிறந்த சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டம். அன்றைக்கெல்லாம் விவசாய பெருமக்கள் விவசாயம் செய்து களத்திலே அந்த விளைபொருட்களை குவித்து வைக்கின்ற போது ஒரு வெங்கக்கல் வைத்து பிரண்டை என்று சொல்வார்கள். அதை சுற்றி அந்த வெங்கக்கல்லை மத்தியில் வைத்து கும்பிடுவார்கள். அதுக்கென்று ஒரு வரலாறு உண்டு. அந்த வரலாற்றை நினைவு கூர்கின்ற வகையில்தான் அந்த மல்லம்மா என்ற பெண் அந்த தாம்பு ஓட்டுகின்ற நேரத்தில் உயிர் தியாகம் செய்த காரணத்தால் அந்த நினைவு கூறுகின்ற வகையில் இன்றைக்கும் விவசாய பெருமக்கள் இன்றைக்கு மறந்திருக்கலாம், ஆனால் ஒரு காலத்தில் மறையாத ஒரு வரலாறு படைத்த அந்த சம்பவங்கள் எல்லாம் கடந்த காலத்தில் நடந்திருக்கிறது. இன்றைக்கு மேற்கு மண்டலத்தில் ஏறக்குறைய நாற்பத்தைந்து தொகுதிகள் இருக்கிறது. இந்த நாற்பத்தைந்து தொகுதியிலும் வெற்றி வாய்ப்பை உருவாக்குகின்ற இரண்டு சமூகங்கள், மற்ற சமூகங்களும் இருக்கிறது. ஒன்று கொங்கு வேளாளர் சமுதாயம், இன்னொன்று அருந்தியர் சமுதாயம். இந்த சமுதாயம் இரண்டு சமுதாயம் ஒற்றுமையோடு இருந்து, மற்ற சமூகங்களும் ஒற்றுமையோடு இருந்து இன்றைக்கு இருக்கின்ற சமூக நீதி கட்சிக்கு ஆதரவு தந்த சமூக நீதி பதிலாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் மாடல் ஆட்சி செய்கின்ற நம்முடைய தளபதி அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற பொது தேர்தலில் இந்த மேற்கு மண்டலத்தில் இருக்கின்ற அனைத்து தொகுதிகளும் வெற்றி பெற வேண்டும். கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி தேடி தந்தீர்கள். அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு வெற்றிக்கு பின்னால் நாங்கள் தலைவரை சந்திக்கும் போது தலைவர் அவர்கள் சொன்னார்கள், எந்த சமுதாயம் இந்த ஒரு காலத்தில் இந்த இயக்கத்திற்கு எதிர்ப்பாக வாக்களித்ததோ அந்த சமூகம் இன்றைக்கு இந்த இயக்கத்திற்காக எதிர்காலத்திலே வலுவாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தேர்தலும் தன்னுடைய ஆதரவை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று குறிப்பிட்டார்கள். ஆகவேதான் இன்றைக்கு இந்த சமூகத்தை பொருளாதாரத்திலும் கல்வியிலும் அரசியலிலும் மேம்படுத்த வேண்டும் என்றுதான் இன்றைக்கு கொங்கு நாடு தேசிய கட்சியினுடைய தலைவர் அவர்களும் நிர்வாகிகளும் இந்த மாபெரும் இயக்கமான மாபெரும் மாநாட்டை நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள். இதை எதை எடுத்து காட்டுகிறது என்றால், இந்த சமூகம் வாழ வேண்டும், வளர வேண்டும், சமூக அந்தஸ்து பெற வேண்டும், அரசியல் அங்கீகாரம் பெற வேண்டும். வருகின்ற ஏற்ப மாடு வீடுகள் கட்டி கொடுப்பது, மகாலயப்பன் குறிப்பிட்டதை போல பஞ்சமி நிலையங்கள் எல்லாம் அறிஞர்களுக்கு தர வேண்டும், ஏழைகளுக்கு தர வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். நான் தொண்ணூற்றி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்று வரை அரசுடைய அமைச்சராக, மாநில அமைச்சராக இருந்தேன். அதில் பல்வேறு பொறுப்புகளில் நான் இருந்தேன். ஒரு பொறுப்பு பூமிதான இயக்கம் என்ற ஒரு பொறுப்பு. ஆச்சாரிய வினோபா அவர்களுக்கு இந்தியாவிலே முதல் முதலாக சிலை சிலை அமைத்தவன் என்ற பெருமை எனக்கு உண்டு. அதற்கு மும்பையில் கூட எனக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தினார்கள். அந்த பூமிதான நிலம் என்பது கடந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட போது ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்தது, ஊர்களுக்கு அப்பாற்பட்டு இருந்தது. ஆனால் கால சூழ்நிலைகள் நகரங்கள் ஊர்கள் எல்லாம் வளர்ச்சி அடைந்ததுக்கு பிறகு அந்த நிலங்கள் எல்லாம் அரசினுடைய மையப்பகுதிக்கு வந்துவிட்டது. திருச்செங்கோடு பஸ் நிலையம் கூட பூமிதான இயக்கத்தைச் சேர்ந்த நிலம். திருநெல்வேலி குலபணிகபுரம் என்ற அந்த பஸ் நிலையம் கூட பூமிதானத்துக்கு சேர்ப்ப பூமிதான இயக்கத்துக்கு சம்பந்தப்பட்ட இடம். இப்படி ஒவ்வொரு பகுதியும் தமிழ்நாடு ஏறக்குறைய பதிமூணு லட்சம் ஹெக்டேர் நிலம் இருக்கிறது. நான் தலைவர் இடத்துல அன்றைக்கு நம்ம உயிரோடு இருந்த கலைஞர் இடத்துல சொன்னேன், இது ஏதாவது அரசுடைய திட்டங்களை எல்லாம் அந்த சரத்துகள் விதிகளை எல்லாம் மாற்றுகின்ற ஒரு மசோதாவை கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வருகின்ற நேரத்தில் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நிலங்கள் வீட்டுமனை பட்டாக்கள் கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்று சொன்னபோது தலைவர் கலைஞர் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த மசோதாவை நான் தாக்கல் செய்த போது அன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் அத்தனை பேரும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த சோ பாலகிருஷ்ணன் முதல் கொண்டு எல்லாரும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் துணிவோடு அந்த மசோதாவை கொண்டு வந்து நிறைவேற்றுகின்ற நேரத்தில் ஒரு கமிட்டிக்கு விட்டு அதை ஆய்வு செய்து மசோதாவை கொண்டு வரலாம் என்ற ஒரு முடிவு எடுக்கப்பட்டு அந்த கமல் கமிட்டி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தது. நம்முடைய ஈரோடு மாவட்டத்திற்கு கொங்குருபாளையம், வடுகப்பட்டி போன்ற பகுதிகளெல்லாம் நாங்கள் ஆய்வு செய்துகிற போது ஆயிரக்கணக்கான நிலங்கள் பூமிதான இயக்கத்துக்கு உட்பட்டது என்பது தெரிய வந்தது.
அதற்கு பிறகு அந்த தமிழ்நாடு முழுவதும் ஆய்வு செய்ததற்கு பிறகு அந்த சட்டத்தை மசோதாவை சட்டமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது, அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. பொதுத்துறை நிறுவனங்களுக்கு ஏழை எளியவருக்கு பட்டா கொடுக்கப்பட வேண்டும் என்று கொண்டு வரப்பட்ட போது அந்த அந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகுதான் நம்முடைய ஈரோடு மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் அரசுடைய பொது நிறுவனங்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் பட்டாக்கள் கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் நான் கோயம்பே கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் லட்சக்கணக்கான பட்டாக்களை கொடுத்தோம். இன்றைக்கு வடுகப்பட்டியில் இருக்கின்ற நிலங்கள் பூரா பூமிதான இயக்கத்துக்கு சேர்ந்தது. அதில் அந்த பகுதியில் அந்த பூமிதான இயக்கத்தில் இருக்கின்ற நிலம் இன்றைக்கு மாவீரன் பொல்லானுடைய நினைவு ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. இது மாதிரி எத்தனையோ சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகவே காலத்தின் அருமை கருதி நிலைமைக்கேற்ப சூழ்நிலைக்கேற்ப ஏழை மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்ற திட்டங்களை உருவாக்குவதற்கு கலைஞரை தவிர வேறு எந்த தலைவராலும் முடியாது என்பதெல்லாம் இது ஒரு எடுத்துக்காட்டு. ஆகவே இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நீங்கள் எல்லாம் சிறப்பித்திருக்கின்றீர்கள். எல்லோரும் அமைதி காத்து வெளியே நிற்கின்றவர்கள் உள்ளே வந்து அமரும்படி உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொண்டோம். இறுதியாக நம்முடைய இனத்திற்கு பாதுகாப்பு பாதுகாப்பு அரணாக இருக்கின்ற கொங்கு மண்டலத்தினுடைய கொள்கை வீரர் மதிப்புக்குரிய இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். நான் திருச்செங்கோடு பகுதிகளுக்கெல்லாம் சென்ற போது அருந்ததிய சமுதாய மக்கள் சொல்வார்கள், சமீபத்திலே கூட கூட்டப்பள்ளியில் காலங்காலமாக நிறைவேற்றப்பட முடியாத கூட்டப்பள்ளி என்ற அறிஞர் காலனியில் அவர்களுடைய அருந்ததிய சமுதாயத்தைச் சேர்ந்த கோரி மக்களுடைய கோரிக்கையை ஏற்றி அந்த ஊருக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் செய்து கொடுத்தார்கள் என்று அந்த கூட்டப்பள்ளியில் இருக்கின்ற அருந்ததியர் சமுதாய மக்கள் என்னத்திலே கூறினார்கள். இதையெல்லாம் பார்க்கின்ற போது உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறது. இப்பேற்பட்ட தலைவர் நமக்கு இந்த சமுதாயத்திற்கு பல பக்கபலமாக இருப்பதற்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள். ஆகவே அவருடைய கரத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும். தைரியமாக ஆதாரம் தைரியமாக துணிச்சலாக நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவரிடத்தில் பேசக்கூடிய வல்லமை பெற்றவர். தான் சார்ந்த சமுதாயத்தை விட ஒரு அருந்ததியர் சமுதாயம் முன்னேற வேண்டும் என்று துணிவோடு பேசக்கூடியவர். நாம் பார்க்கின்ற போதெல்லாம் தளபதி அவர்களை பார்க்கின்ற போது, முதலமைச்சரை பார்க்கின்ற போது சொல்லுவார்கள், இப்பொழுதுதான் கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் பேசிவிட்டு போகிறார், அவர் சார்ந்த சமுதாயத்திற்கு பேசவில்லை, உங்கள் சமுதாயத்திற்காக பேசியிருக்கிறார் என்று முதலமைச்சர் அவர்கள் என்னிடத்திலே கூறுவார்கள். அப்பேற்பட்ட தலைவர் தான் இன்றைக்கு மேடையில் அமர்ந்திருக்கின்றார்கள்.
எதிர்காலத்தை அவருக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும். பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த சமூக தலைவர்கள் எல்லாம் மேடையில் இருக்கின்றார்கள். அவர் அவர்கள் கொள்கைக்கேற்ப அவர்களுடைய நிலைமைகளுக்கேற்ப கழகத்திற்கு ஆதரவாக இருக்கின்றார்கள், இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற தேர்தலை பொறுத்தவரையில் இன்றைக்கு எப்படிப்பட்ட தேர்தல் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே உங்களுடைய வாழ்வாதாரத்தை, உங்களுடைய சமூகத்தை, நம்முடைய சமூகத்தை பாதுகாக்கின்ற ஒரு அமைப்பு, ஒரு அரசு இருக்கிறது என்றால் திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய சந்திரகுமார் அவர்கள் குறிப்பிட்டாரே, ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர், நான் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி கொடுத்த போது நான் எனக்கு மகிழ்ச்சி இல்லை. ஆனால் அந்த மாபெரும் இயக்கத்தில் கோடிக்கணக்கான உறுப்பினர்களை தாங்கி நிற்கின்ற அந்த மாபெரும் இயக்கத்தில் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்த போது நான் உள்ளபடியே தலைவருடைய கரத்தை பிடித்துக் கொண்டு அழுது விட்டேன். ஏனென்றால் இந்த பதவி என்பது தனிப்பட்ட அந்தியூர் செல்வராஜுக்காக அல்ல, ஒட்டுமொத்த அருந்ததியர் சமுதாய மக்களுடைய முன்னேற்றத்திற்காக கௌரவிக்கின்ற ஒரு மகத்தான பதவியைத்தான் தளபதி அவர்கள் கொடுத்தார்கள். ஆகவே நீங்கள் இதையெல்லாம் மனதில் வைத்து வருகின்ற பொது தேர்தலில் மகத்தான ஆதரவு கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற அனைத்து தொகுதிகளும் நாம் நிரம்பி இருக்கின்றோம், அடர்த்தியாக இருக்கின்றோம். என்னை பொறுத்தவரையில் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வருகின்றேன். இன்றைக்கு மேற்கு மண்டலம் என்று சொல்லப்படுகின்ற சேலம், தருமபுரி, கரூர், திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் நாம் அடர்த்தியாக இருக்கின்றோம். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களாக நாம் இருக்கின்றோம். அதே மாதிரிதான் கொங்கு வேளாண் சமுதாய மக்களும் இருக்கின்றார்கள். இந்த இரண்டு சமூகங்களும் ஒன்றிணைத்து மற்ற சமூகங்களும் ஒன்றிணைந்து இருக்கின்ற தலைவருக்கு நாம் ஆதரவாக இருக்க வேண்டும். வருகின்ற தேர்தலில் மீண்டும் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக வேண்டும். நம்முடைய படிப்படியாக நம்முடைய கோரிக்கைகள்லாம் ஏற்கப்பட வேண்டும். வருகின்ற டிசம்பர் மாதம் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் ஈரோடு வர இருக்கின்றார்கள். அருந்ததி சமுதாயத்தைச் சேர்ந்த மாவீரன், கொங்குவேளார் சமுதாயத்தைச் சேர்ந்த மாவீரர் நம்முடைய தீரன் சின்னமலை அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தவர் அருந்ததி சமுதாயத்தைச் சேர்ந்த பொல்லான். அமுத அருந்ததி சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, எல்லா சமூக மக்களும் அன்றைக்கு அவரோடு பக்கபலமாக இருந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஓடாநிலையை ஜெயராமபுரத்திலே மணிமண்டபம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அது திறப்பு விழாவும் விரைவில் நட இருக்கிறது, நடக்க இருக்கிறது. அதே மாதிரி மாவீரர் மாமன்னர் தீரன் சின்னமலையுடைய திருவுருவ சிலையும் வைக்கப்பட இருக்கிறது. நம்முடைய தலைவர் அவர்கள் திறக்கிடக்கின்றார்கள். ஆகவே இதையெல்லாம் மனதில் வைத்து நீங்கள் அத்தனை பேரும் ஆதரவு தந்து இந்த சமுதாயத்தினுடைய குழந்தைகள் மென்மேலும் படித்து முன்னேறுவதற்கு இந்த கழகம் என்றைக்கும் உறுதுணையாக இருக்கும் என்பதை எடுத்து கூறி இந்த சிறப்பான நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஆதித்தமிழர் கட்சியினுடைய மண்டல பொறுப்பாளர் அறிவழகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக.